மன்னிப்பும் கடவுளின் சாயல். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மன்னிப்பும் மன்னிப்பதும் கடவுளுடைய சாயலாய் இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய குற்றங்களை பிழைகளை மறந்து அதை மறந்து அவனை மன்னிப்பான் என்று சொன்னால், அவனை ஏற்றுக்கொள்வான் சொன்னால் அவன் கடவுளின் சாயலை பெற்றவன். கடவுள் என்று சொல்வதற்கு அவர் இரக்கம் உள்ளவர், அவர் அருள் உள்ளவர், அவர் மன்னிப்பவர், அவர் அன்புள்ளவர் என்பதுதான் நாம் மிகுதியாக எடுத்து காண்பிக்கிறோம். அதுபோல கடவுளின் பிள்ளைகளாக இருக்கிற நாம் மன்னிக்கின்ற பொழுது, பிறரை மனதார மன்னிக்கின்ற பொழுது, அவர்கள் செய்த குற்றங்களை குறைகளை மறந்து அவர்களை மன்னிக்கின்ற பொழுது நாம் கடவுளின் சாயலை பெற்றுக்கொண்டவர்களாக கடவுளின் சாயல் நம் வாழ்க்கையை வெளிப்படக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைஞ்சில் வாசிக்கிறோம். பிதா தந்தை உங்கள் குற்றங்களை மன்னித்துள்ளது போல நீங்கள் ஒருவர் ஒருவருடைய குற்றங்களை மன்னியுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் கடவுள் உங்கள் பாவங்களை மன்னித்துள்ளது போல நீங்களும் மன்னியுங்கள். சீராக் இரண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம். நம் ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், நம் பாவங்களை மன்னிப்பவர். கடவுள் இரக்கமுள்ளவராய், கடவுள் அருள் உள்ளவராய், கடவுள் கருணை உள்ளவராய், கடவுள் கரிசனை உள்ளவராய், கடவுள் காருண்யத்தை வெளிப்படுத்துவராய் இருந்து நம் குற்றங்களை, நம் குறைகளை, நம் பாவங்களை நினையாது மன்னிப்பது போல நாமும் பிறருடைய குற்றங்களை மன்னித்து அவரை ஏற்று அன்பு செய்கின்ற பொழுது கடவுளின் சாயலை வெளிப்படுத்துகிறோம். இவ்விதமான முறையிலே கடவுளின் சாயலை வெளிப்படுத்தி கடவுளின் சாட்சிகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.